மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்ட தொழில் ரீதியான அந்த எடுத்த முயற்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வெற்றி அடையும்னு சொல்ல முடியும். மக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்தில் தொழில் ரீதியான எடுத்த புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். ஸோ மேலும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு தடை தாமதத்துக்கு அப்புறம் தான் வெற்றி. சரிங்களா? குறிப்பாக இந்த காலத்தில் யூடியூப் ப்ரோக்ராம் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீ எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும், ஏன்னா மொபைலில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மொபைல் ஃபோனோட டிஸ்பிளே வந்து உங்கள் கை தவறி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக அந்த விஷயத்தில் இருங்க. ஏன்னா எந்த விஷயங்கள் உங்களை சுற்றி நடந்தாலும் அதில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விரக்தி தன்மை தான் இருக்கும். ஒரு திருப்தியான தன்மை, ஒரு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே உங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் பயணிக்க முடியும். ஏன்னா எல்லா விதத்திலும் இந்த காலகட்டத்தில் கேது பகவான் ராசியிலே இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் ஆழமாக போய் பாட்டு நீங்களே ஒரு மன அழுத்தத்துக்கு காரணம் வரும். ஸோ அதுவே உங்களுடைய இல்லற வாழ்க்கை அடுத்த இன்பம் மகிழ்ச்சியை வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஆன்மீக நாட்டம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப எல்லாரும் ஒரு ஞானி மாரி மெய்ஞானி மாரியான பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சித்தர்களோட பரிபூர்ண ஆசி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சித்தர்களோட ஆசி கிடைக்கும். ஆன்மீகம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களோட ஆன்மீகத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கும் போது உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த தனம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக அம்மாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வந்து சிறிய மருத்துவ விரயங்கள் என்பது இருக்கும். திடீர் எதிர்பார்க்காத லாபம் எல்லாமே வரும். மனசில் பார்த்தீங்கன்னா புதிய காதல் எல்லாமே உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மனம் விரும்பி சூப்பராக படிப்பாங்க. ஸோ எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஸோ என்னென்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துலையும் தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். பொறுமையாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி.